வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்திய அரசாங்கமும் E F T A European Free Trade Association நாடுகள், அதாவது சுவிட்சர்லாந்து, நோர்வே, ஐஸ்லாந்து மற்றும் ஒரு சிறிய நாடு, இந்த நான்கு நாடுகளும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்க அதிபரின் இந்த டேரிஃப் பிரச்சனையிலிருந்து இந்தியா விடுபடுவதற்கு, அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாம் தவிர்த்து நம்முடைய பொருளாதாரம் வீறு நடை போடுவதற்கு இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இதை பற்றிய முழு விவரங்களை இந்த கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். முழு வீடியோ தெளிவாக நாம் வந்து சொல்லியிருக்கோம். நம்ம வீ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.